கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, தினசரி பரலோக காலை உணவு என்கிற ஊழியத்தின் சார்பிலே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டின் இந்த முதல் மாதம் முதல் தேதியாகிய இந்த நாள் காலை வேளையிலே தேவனுடைய வாக்குத்தத்தமான வார்த்தையை தியானிக்கிறதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த ம முதல் வரு மாதம் இந்த முதல் தேதியாகிய இந்த நாளிலே நமக்கு வாக்குத்தத்தமாய் கொடுக்கப்பட்ட தேவ வார்த்தை ஏசாயா நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், அது இப்பொழுதே தோன்றும். Praise the Lord. ஆண்டவர் சொல்லுகிறது, ஒரு புதிய காரியத்தை செய்கிறேன். நம்முடைய வாழ்க்கையிலே எல்லாரும் நாம் ஒரு புதிய காரியத்தை நாம் எதிர்பார்க்கிறோம். ஆண்டவரும் கூட அதை நமக்கு செய்கிறேன் என்று வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார். அப்படி என்றால் தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே அதை செய்வார் என்றால், புதிய காரியம் என்று சொல்லும்போது நம்முடைய வாழ்க்கையில் இதுவரைக்கும் மறைந்திராத, அல்லாவிட்டால் கண்டிராத, கேட்டிராத காரியங்கள் தான் புதிய காரியம். எல்லாரும் ஒரு புதிய காரியம் தன் வாழ்க்கையில் நடைபெறாதா என்கிறதான் ஒரு ஏக்கத்தோடு, ஒரு புதிய நன்மை, ஒரு புதிய ஆசீர்வாதம், ஒரு புதிதான ஒரு எதிர்காலம் என் வாழ்க்கையில் உண்டாகாதா என்கிறது ஒவ்வொருடைய கேள்விக்குறியாக இருக்கிறது. ஒருவேளை கடந்த காலங்கள், கடந்த ஆண்டுகள் நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு வேதனையான, கஷ்டமான, கொடிய சூழ்நிலைகளெல்லாம் நாம் தாண்டி வந்திருக்கலாம். ஆனால் இந்த ஆண்டிலாகிலும் என் வாழ்க்கையிலே ஒரு புதிய காரியம் எனக்கு நடக்கணுமே என்று சொல்லுகிற ஏக்கத்தோடு ஒருவேளை நீங்கள் இருக்கிறீர்களா? தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தர் நமக்கு வாக்கு பண்ணுறபடியே, இதோ புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும் என்று சொன்னாரே, அதை செய்கிறவர் தோன்ற பண்ண வல்லவராய் இருக்கிறார். ஆகையினாலே இதுவரையிலும் நாம் கடந்து வந்த பாதைகளிலே வந்த காரியங்களை நினைத்து நாம் தளர வேண்டாம், சோர்ந்து போக வேண்டாம். ஆண்டவர் புதிய காரியத்தை செய்வதற்கு அவருடைய வல் வல்லமை இன்றும் பெரிதாய் விளங்கி கொண்டு தான் இருக்கிறது. அவருடைய வல்லமைகள் குறைந்து போகவே இல்லை என்பதை நாம் பார்க்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையிலே எகிப்தின் அடிமைத்தனத்தின் அந்த ஜனங்களை கர்த்தர் மீட்டெடுத்து அவர்கள் இதுவரைக்கும் தங்கள் வாழ்க்கையிலே கண்டிராத பெரிய காரியங்களை, அல்லவனா மேன்மையான காரியங்களை அவருடைய வாழ்க்கையிலே கர்த்தர் நடப்பித்து தான் அவர்களை வழி நடத்தினதை பார்க்கிறோம். ஏனென்றால் அவர்கள் ஒருவேளை இஸ்ரவேல் ஜனங்கள் இந்த வனாந்தர பாதையிலே தான் நடந்து வந்தார்கள். ஆனால் அந்த வனாந்தர பாதையிலையும் கூட ஆண்டவர் செய்த புதிய காரியம் என்னவென்றால், அவர்களுக்கு பகலிலே மேகஸ்தம்பம், இரவிலே அக்கினி ஸ்தம்பம். பாருங்கள், இதை அவர்கள் எகிப்திலே காணவில்லை, இங்கே புதிய காரியமாய் காண்கிறார்கள். மாத்திரமல்ல, அவர்களுக்கு கடலிலே பாதை உருவாகிறது.
தரையிலே அல்ல, கடலிலே பாதையை கர்த்தர் உருவாக்கினார். இது ஒரு புதிய காரியமாக இருக்கிறது. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, வனாந்தரத்திலே தண்ணீர் தாகித்த போது பாறையை பிளந்தவர்களுக்கு தண்ணீரை கொடுத்திருக்கிறார். இது ஒரு புதிய காரியமாக இருக்கிறது. ஆகாரத்திற்காக முன்னு பரலோகத்திலிருந்து வானத்திலிருந்து மன்னாவை இறக்கி கர்த்தர் ஒவ்வொரு நாளுக்கும் தேவையான மன்னாவை அந்த ஜனங்கள் சாப்பிடத்தக்கதாய் கர்த்தர் கொடுத்தார். எவ்வளோ புதிய காரியங்கள் பாருங்கள். ஏனென்றால் இதை ஏன் கர்த்தர் அவருடைய வாழ்க்கையில் செய்தார் என்றால், அந்த ஜனங்கள் ஆண்டவருடைய அடிமைத்தனத்தில், அந்த பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து, பார்வோனுடைய அடிமைத்தனத்திலிருந்து அவர்கள் மீட்டு தேவனால் கொண்டு வரப்பட்ட மக்கள். ஹல்லேலூயா. இந்த நாட்களிலேயும் தேவனுடைய பிள்ளைகள், ரட்சிக்கப்பட்ட கர்த்தருடைய பிள்ளைகள், பாவத்திலும் சாபத்திலும் இருந்து மீண்டு வெளியே வந்த கர்த்தருடைய பிள்ளைகளுக்குத்தான் அவர் புதிதான காரியத்தை செய்வேன் என்று அவர் சொல்கிறார். ஆகையினாலே நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நாமும் இந்த நாட்களில் ஒரு புதிய வாழ்க்கை வாழ வேண்டும். ஒரு புதிய காரியத்தை கர்த்தர் நமக்கு செய்ய வேண்டும் என்றால் நம்முடைய வாழ்க்கையிலும் ஒரு புதிய வாழ்க்கை, ஒரு புதிய ஜீவிதம் நம்முடைய வாழ்க்கையிலே தேவை அல்லவா? ஆண்டவர் அதை கூட எதிர்பார்க்க அல்லவா? கடந்த ஆண்டிலே நான் ஜீவித்தது போல அல்ல, இந்த ஆண்டிலே இனி அதை பார்க்கிற ஒரு மேன்மையான ஒரு அனுபவத்தை நான் கடந்து வர வேண்டும். கடந்த வாழ்க்கையில் செய்த கிரியைகளைப் போல அல்ல, இந்த ஆண்டிலே ஆண்டவருக்காக இன்னும் ஒரு மேன்மையான கிரியைகளை, அதிகமான நிறைய கிரியைகள் நான் செய்யணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்போடு, ஒரு தீர்மானத்தோடு, நல்ல ஒரு பொருத்தனையோடு கர்த்தருடைய பிள்ளைகள் நாம் கடந்து செல்லும்போது நிச்சயமாகவே அதை விரும்புகிற கர்த்தர் அந்த புதிய கிரியைகளை, காரியங்களை கண்டு உங்களுக்கும் அவர் புதிய காரியங்களை செய்கிறதுல அவர் சந்தோஷமுடையவராக, மகிழ்ச்சி உடையவராய் அவர் காணப்பட முடியும். Praise the Lord. அல்லேலூயா. ஆகையினாலே இந்த நாட்களே அந்த பிள்ளைகளுக்கு, அடிமைத்தனத்தில் மீட்கப்பட்ட பிள்ளைகளுக்கு செய்த காரியம் நம்ம நம் வாழ்க்கையிலும் கூட நமக்கும் அவர் செய்ய வல்லவராயிருக்கிறார். ஆகையினாலே நாட்கள் பழையவைகள் ஒழிந்தன, எல்லாம் புதிதாயின என்று சொன்ன வேதவசனத்தின்படி நம்முடைய வாழ்க்கையிலே பழைய காரியங்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்து ஒரு புது வாழ்க்கையோட புது ஜீவிதம் செய்ய நம்மை நாம் ஒப்புக் கொடுப்போம். மெய்யாகவே ஆண்டவர் நம்மத்திலே பெரிய காரியங்களை செய்வார். பாருங்கள், இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும் என்று சொன்னபடியே கர்த்தர் அதை தோன்ற பண்ண அவர் வல்லவராயிருக்கிறார். அப்படி எதிர்பார்க்கிற கர்த்தருடைய பிள்ளைகளை நம்முடைய வாழ்க்கையிலே இந்த காரியத்தை கர்த்தர் எனக்கு செய்ய போகிறார் என்று அவர் நாம் என்ன செய்ய வேண்டும்? விசுவாசிக்க வேண்டும். மாத்திரமல்ல, அவரை நாம் என்ன செய்ய வேண்டும்? அவர் நமக்கு தருகிற ஆலோசனைகள், கற்பனைகள், கட்டளைகளை ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்விலே அவைகளை கை கொள்ள வேண்டும். புதிய காரியத்தை அவர் சும்மா செய்ய முடியாது. நாம் அவருடைய வழிகளில் நடந்தால்தானே அவர் செய்ய முடியும். அதனால் கட்டளைகளை கை கொள்ள வேண்டும். ஒரு காலும் அவரை விட்டு நாம் என்ன செய்யக்கூடாது? தூரமாய் போய்விடக்கூடாது. புதிய காரியங்களை சொன்னபடியே காண வேண்டும் என்று எதிர்பார்க்கிற தேவனுடைய பிள்ளையே, இந்த நாட்களிலும் கூட உங்களுடைய வாழ்க்கை, உங்கள் மனது எல்லா பகுதியிலும் கூட நீங்கள் மறுரூபமாகுங்கள், புதிதாகும்படி நீங்கள் மறுரூபமாகுங்கள் என்று சொல்லி எபிரேயர் பன்னிரெண்டு ரோமர் சாரி பன்னிரெண்டு ரெண்டில் சொன்னபடியே உங்கள் வாழ்க்கையிலும் கூட அவ்விதமாய் இந்த பிரபஞ்சத்திற்கொத்த வேஷத்தை விட்டு நம்முடைய மனம் ஒரு மறுரூபமாக்கப்பட்ட ஒரு அனுபவத்தினராய் கடந்து வரும்போது நிச்சயமாகவே கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே சொன்னபடியே இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும் என்று சொல்படி உங்கள் வாழ்க்கையிலே கர்த்தர் அதை செய்து நிறைவேற்றி இந்த ஆண்டிலே உங்களை மகிழ்ச்சியாக்க போதுமானவராக இருக்கிறார். ஆமேன். Praise the Lord. கர்த்தர் தாமே இந்த வார்த்தையிலே ஆசீர்வதிப்பார். ஆமேன். ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, நன்றி உள்ள உள்ளத்தோடு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டின் முதல் மாதம் முதல் தேதியாகிய நாளிலே கொடுக்கப்பட்ட நல்ல வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். அதோ புதிய காரியங்களை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும் என்று சொன்னீர். எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் எதிர்பார்க்கிறபடி அது எங்களுக்கு தோன்றும்படி, அந்த புதிய பாதையில நடத்தும்படி, புதிய காரியங்களை காணும்படி கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யும். நீர் அப்படி செய்வதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த வார்த்தையின்படியே கர்த்தர் உங்களை நடத்துவாராக. ஆமேன், ஆமேன். Praise the Lord.